அப்ப தோல்வியை சந்திச்சுட்டே இருக்கலாம்.
பார்லி பார் யாரு?
அப்ப bjp தான் ஜெயிச்சுட்டே இருக்கும். நீங்க எங்க இந்தியா கூட்டணியில இருக்கீங்க?
ஏன் நாங்க இந்தியா கூட்டணி தான் இருக்கிறோம்.
எங்க இருக்கீங்க இந்தியா கூட்டணி?
ஏங்க இது உங்களால் congress ஒரு bjp ஓட்டை உடைக்க முடியுதா
இல்ல, rahul ஓட ஒப்பிடும்போது கெஜ்ரிவால் வந்து இந்துத்துவ எதிர்ப்புல வீரியம் இல்லை.
சார்? ஏன் rahul ஒப்பிட சார்? இது ஒரு இவர்
rahul அடிச்சு பேசுறாரு. ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் aam aadmiயினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் வசீகரன் அவர்கள். சார் வணக்கம். டெல்லியில உங்களுடைய ஆட்சியை இழந்திருக்கீங்க நீங்க. உங்களுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களே சொற்ப வாக்குகளாக இருந்தாலும் தோல்வி அடைந்திருக்கிறார். ஒரு தலைவர் தோல்வி அடைந்திருக்கிறாருங்கிறது ஒரு ரொம்ப ஒரு கட்சிக்கு ஒரு பின்னடைவான விஷயம்தான். மணிஷ் சிசோடியா அவரும் தோல்வி அடைந்திருக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க? இதில் நம்ம ஒரு முக்கியமான கேள்வி கேட்க வேண்டியது, அப்படி என்றால் இவர்கள் அந்த சிபிஐ, இடி போன்ற அந்த நடுவண் அமைப்புகளை வைத்துக்கொண்டு மிரட்டவில்லை, ஊழல் செய்தவர்களை தான் தண்டித்திருக்கிறார்கள் அப்படின்னு மக்கள் நினைச்சிருக்காங்களா? ஏன்னா சிறைக்கு சென்று வந்ததுக்கு பிறகு மக்களிடம் அது ஒரு அனுதாபமாவோ இவர் பாதிக்கப்பட்டிருக்காங்கிற உணர்வு இருக்கும் பட்சத்தில் இது இவங்க வெற்றி பெற்றிருக்கலாமே. அரவிந்த் கெஜ்ரிவாலே நேரடியாக தோற்கிறார், மணிஷ் சிசோடியா சிறைக்கு சென்று வந்த இருவருமே தோற்கிறார்கள்ங்கிறப்ப அப்போ டெல்லி மக்களே bjp யினுடைய செயல்பாடை சரி என்று சான்றிதழ் கொடுத்துட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா? இது எப்படி எடுத்து?
அதாவது இந்த தேர்தலை பொறுத்தளவுக்கு நாங்கள் எந்த பார்வையில் பார்க்கணும்னா, நாங்கள் தோற்கலைன்னு தான் பார்க்கணும். இது எங்களுக்கு ஒரு தோல்வியாக நாங்கள் கருதலை. ஏன்னா நாங்கள் வந்து அரசியல் சட்டத்தில் ஐந்து வருடம் தான் ஒரு ஆள் இருக்க முடியும். அதை தொடர்ந்து எங்களுக்கு மக்கள் ரெண்டு தடவை வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. மூணாவது முதல் முதல் தடவையும் ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு கூட்டணியான ஒரு ஆட்சியோடு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதெல்லாம் நல்லா செஞ்சதுனால தான் நாங்கள் தொடர்ந்து அந்த வெற்றி முகத்தை பெற்றுக்கிட்டு இருக்கிறோம். இது எல்லாமே டெல்லி மட்டும் இல்லாமல் பஞ்சாபையும் கைப்பற்றிருக்கிறோம். அங்கேயும் நாங்கள் வந்து இன்றைக்கும் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது மாதிரி பதினைந்து பன்னெண்டு காலம் இருந்த கார்பரேஷன் கூட இன்றைக்கி எங்களுக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருந்த bjp யினுடைய கார்பரேஷன் கூட இன்றைக்கி எங்கள் கையில் வந்திருக்கு. இதையும் தாண்டி modi யினுடைய கோட்டையிலேயே போய் கூட ப ஒரு நாற்பத்தி மூணு லட்சம் வாக்குகளை வாங்கி அங்கேயும் ஒரு ஐந்து இடங்களை, கோவாவில் ரெண்டு இடம் அதெல்லாம் பிடிச்சி நாங்கள் ஒரு தேசிய கட்சி அந்த அளவுக்கு இந்திய வரலாறுலேயே ஒரு குறுகிய காலத்தில் ஒரு தேசிய கட்சியை அந்த விட்டோம். அதனால தோல்விங்கிறது, ஏன்னா பூமாலை விழும்போது ஏற்றுக்கிறோம், சந்தோஷப்படுறோம். அப்போ அதுங்கிறப்ப தோல்வியும் ஏற்றுக்க தான் வேணும். அதனால ஜனநாயகத்தை அதை ஏற்றுக்கிறோம். ஆனால் இந்த தேர்தலை பொறுத்தளவுக்கு நாங்கள் எப்படி பார்க்குறோம்னா, இது ஒரு அடாவடியான தேர்தலாக பார்க்குறோம். ஏன்னா கடந்த ரெண்டு தேர்தலில் அவங்க ரொம்ப நினச்சி பார்க்கலாங்க, இந்தியாவே எங்கள் கையில் தான் இருக்குது, இந்தியாவே நாங்கள் தான், எந்த மாநிலமும் எதிர்கட்சிகள்லாம் எதுவுமே இன்னும் இருக்கவே கூடாது அப்படின்லாம் நினச்சி ஒரு ஆட்சியை பண்ணிக்கிட்டு மக்களை நோக்கி அரசியலை பண்ணுறதெல்லாம் அவங்க எப்போ அவங்கள்ட்ட இல்லாமல் தேர்தலை மட்டுமே நோக்கி அரசியலை வந்து அவங்க பண்ணிக்கிட்டே வர்றாங்க. ஒவ்வொரு தேர்தலும் அடுத்தது என்ன செய்யலாம், அடுத்தது இப்போ இது முடிஞ்சோன்னா அடுத்த மாநிலத்துக்கு ரெடி ஆயிடுவாங்க.
அதாவது வியூகங்கள் அமைக்கிறது, அவங்க வந்து இந்த அமைச்சு அந்த அந்த வட அடிப்படையில், அதாவது நல்ல வியூகங்கள் இல்லை, தவறான வகையில் என்னென்னலாம் பண்ணலாமோ எப்படியாவது, அதாவது ஜெயிக்கணும்னு நினைப்போம் எல்லா கட்சியும். அவங்க வந்து எதை எதை பண்ணியாவது எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு போயாவது நாங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்க. அதை வந்து பல இடங்கள்ல அவங்க ட்ரை பண்ணியிருக்கிறாங்க, அதில் வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு கட்சிகளை உடைக்கிறது அவங்களுக்கு அதே வேலை, ஆட்களை எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறதும் அதே வேலை. இப்போ நம்ம மகாராஷ்டிராவிலலாம் அதை கண்கூட நம்ம பார்த்தோம், பல மாநிலங்களில் கர்நாடகாவிலேருந்து பார்த்தோம். இது எங்ககிட்டயும் ட்ரை பண்ணி பார்த்தாங்க, முடியல. முடியலங்கிறதுனால என்னாச்சுன்னு சொன்னால் விலைக்கும் வாங்க முடியல. ரொம்ப பேரை ஓரளவு மிரட்டி பார்த்தாங்க. இப்போ பெரிய இப்போ congress எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய தலைவர் தான் இருக்கிறாரு தவிர அடுத்த கட்ட தலைவர்கள் எல்லாம் இருந்தவங்களெல்லாம் காணோம். எல்லாருமே ஒன்றும் வயதானவங்களா இருந்தாங்க, எல்லாரையும் சிறைக்கு செல்ல முடியாதவங்களா இருந்தாங்க. அவங்கள எல்லாருமே மிரட்டி எல்லாருமே அவங்க எல்லாருமே கிளைகள்லாம் உடைக்கப்பட்டுருச்சு. அதே மாதிரி இங்கேயும் முயற்சி பண்ணாங்க, முடியல. மக்கள் வந்து மக்களுடைய அடிப்படை தேவை என்னன்னு நாங்கள் உணர்ந்து அந்த பணியாற்றணும். அது இன்னைக்கு வரைக்கும் அந்த மக்கள் வந்து அப்படிதான் இருக்கிறாங்க, அங்கே மாறல, மக்கள் இந்த எந்த மாற்றமும் ஆகலை. ஆனால் இவங்க வந்து என்னன்னு கேட்டால் தோற்கடிச்சே தீரணும், கையில் இருக்க அதிகார பலத்தின் காரணமாகவும் பல பல ஆயிரம் கோடி பணம் இருக்கிற காரணத்தாலையும் அவங்க என்ன பண்றாங்க, தேர்தல் ஆணையத்தை வந்து கையில வச்சுக்கிறாங்க. ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் எப்படி நாங்கள் தோத்தாருன்னு ஒத்துக்க முடியும்? நாற்பதாயிரம் ஓட்டு ஓட்டு வந்து நீக்கப்பட்டிருக்குது
அப்படியா? தொகுதியிலையா?
அந்த தொகுதியில் நாற்பதாயிரம் ஓட்டு அங்கே நீக்கப்பட்டிருக்கு. அப்போ நீக்கப்பட்டிருந்து அது ஏன் ஏன் அந்த நீக்க வேண்டிய அதுக்கு காரணம் கேட்டால் இன்னைக்கு வரைக்கும் பதில் இல்லை. அதை நாங்கள் தெளிவாக அதை கண்டுபிடிச்சி சொல்லியும் ஆணையத்தை போய் தேர்தலுக்கு முன்னாடியே போய் சொல்லிட்டோம். எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் இல்லை. அது அங்கே மட்டுமா நடந்திருக்கு. இன்னைக்கு பாருங்க, எல்லாம் ஆயிரம் ஓட்டு, ஐநூறு ஓட்டு, ரெண்டாயிரம் ஓட்டு, இந்த இதில் தான் நிறையா இன்னைக்கு தோல்வியை சந்திக்கிறாங்க. இதை அவங்க திட்டமிட்டு முதல்லயே பண்ணிட்டாங்க. அவங்க ஒவ்வொரு தொகுதியிலையுமே கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஓட்டுல ஒரு கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஓட்டு வரைக்கும் நீக்கப்பட்டிருக்கு. இப்போ கடைசியா நம்மெல்லாம் பார்த்துருக்கோம், ஆரம்ப காலத்துல தேர்தல் கண் நீக்கப்பட்டிருக்குது.
ஓ ஓ ஒவ்வொரு தொகுதியிலையும் குறிப்பிட்ட வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கா?
அதோட மட்டும் இல்லாம நம்ம ஆரம்ப காலத்துலேருந்து நம்ம கேள்விப்படுறோம், தேர்தலில் நம்ம எத்தனையோ தேர்தல்கள் நம்ம பார்த்துருக்குறோம். அப்போ ஓட்டு சீட்டு கையால பண்றது, எலக்ட்ரானிக் கிடையாது. அந்த ஓட்டு சீட்டு இருக்கிற காலத்திலேயே என்ன, ஓட்டு சீட்டு இருக்கிற காலத்திலேயே தேர்தல் முடிஞ்ச அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ள நல்லா நீங்க இப்போ பழைய வரலாறு எடுத்து பார்த்தா தெரியும் எவ்வளவு ஓட்டு போலாச்சுன்னு வந்துடும்.
ம்.
ஆனா இன்னைக்கு இவ்வளவு டெவலப்மெண்ட்டுங்கிறான், டெக்னாலஜிங்கிறான், வளர்ச்சிங்கிறான், ஓட்டிங் மிஷின்ல எலக்ட்ரானிக்ல பண்றேங்கிறான், அதை வெளியிடுறது கிடையாது. மறுநாள் சொல்றது, அதுவும் சொன்னாலும் அந்த எவ்வளோ ஓட்டிங்க்கும் இவங்க கால்குலேஷனுக்கும் தப்பா வருது. இதே மாதிரி இவங்க என்ன வந்து போட்டு ஒரு ஃபோர்ஜரி, ஒரு ஃப்ராடு இந்த நாட்டை ஆளும்போது இந்த அளவு நாங்கள் வந்து நாங்கள் நினைச்ச ஒரு ஐம்பத்தாறு சீட்டாவது ஜெயிச்சிருவோம்னு ஒரு கணக்கு போட்டோம்.
இவங்க இதெல்லாம் பண்ணுவாங்க, இதெல்லாம் செய்வாங்க, ஒரு இதுதான் ஓரளவு வந்துடலாம் நம்ம அப்படிங்கிறதான் கணக்கு போட்டோம். அவங்க பர்டிகுலராக அரவிந்த் கெஜ்ரிவாலை தோக்கடிக்கிறது, சிசோடியாவை தோக்கடிக்கிறது, இதை ஏற்கனவே ஸ்ட்ராட்டஜிக்கலாக டிப் இந்த ஊழல் சொன்னீங்க பாருங்க, அந்த இது என்னன்னு கேட்டால் aam adhmi கட்சி ஊழலை ஒழிக்கணுங்கிறதுக்காக உருவான கட்சி, அதுல எந்த மாற்றம் இல்லை. ஆனால் இவங்க என்ன பிளான் பண்றாங்க இதுல, அவங்க அந்த ஒரு காரணத்தால இவங்க வந்து ஏன்னா முதல்ல வந்து மத மோதல்களை உண்டாக்குனாங்க, மதங்களை வச்சு அரசியல் பண்ணாங்க. இந்த தடவை அந்த இது இவங்க பண்ணாம இல்லை, அதுலேருந்து அவங்க விலக மாட்டாங்க. இருந்தாலும் இந்த தடவை டெல்லியில அவங்களால முடியல அதை. அப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் எந்த இலவசம் வானான்னு சொன்னாங்களோ, எந்த இலவசம் கூடாதுன்னு சொல்லி அஸ்வின் குமாரை வச்சு அமைச்சரை வச்சு சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு தொடுத்தாங்களோ, modi யே இது வந்து வளர்ச்சிக்கு ச சரியானது இல்லைன்னு சொன்னாரோ, அப்படிப்பட்டவங்க இன்னைக்கு டெல்லியை வீழ்த்த முடிவுக்கு பல வியூகங்கள் அமைச்சதுல, அதாவது எங்களை வந்து பன் பன்முனை தாக்குதல் தான் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அந்த அந்த ரேவடி கல்ச்சர்னு சொல்றாங்க, அதை அந்த ரேவடி கல்ச்சரை அவங்களே எடுக்கிறாங்க. இல்லை இலவசம் கொடுக்கறத நாங்கள் ரெண்டாயிரத்தி நூறுனா ரெண்டாயிரத்தி ஐநூறுங்கிறாங்க. ஆக என்ன இருந்தாலும் டெல்லி ஜனங்க அதை நம்பலை. ஏன்னா இவங்க வந்து ஃப்ராடு இவங்க. ஏன்னா இப்போ பதினஞ்சு லட்சம் ரூபா இல்லை நான் ரிசல்ட் அதைத்தான் நான் சொல்றேன் சார், அதான் ஃப்ராடு பண்ணியிருக்கான்னு சொல்றேன்ல நான் வந்து.
இல்ல நம்பலன்னு எப்படி சொல்றீங்க? பெரும்பான்மைக்கே விட அவ்வளவு சீட்டு தந்திருக்காங்களே, நம்பல நம்ப
அதாவது ஜெய் நாங்கள் தோத்துட்டோம் சொல்றோம் அப்படின்னு எடுக்கக்கூடாது. எல்லாம் சொல்ல நீங்க தான் தோத்தீங்க அதனால பேசுறீங்க, அது கிடையாதுங்க. நான் நடந்த விஷயங்களை சொல்றேன், நடந்த விஷயங்களை இது வந்து நான் சொல்றேன். அப்போ இது என்னன்னு கேட்டா மக்கள் அங்கே ஆன்டி இன்கம்பன்சி இருந்திருக்கலாம், இருக்கணும். ஏன்னா பத்து வருஷத்துக்கு மேல ஒரு ஆட்சி இருக்குன்னு சொன்னா அது ஒரு ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு இருக்கத்தான் செய்யும், ஒரு இதுதான் அது இருந்திருக்கலாம். அதே நேரத்துல இவங்க வந்து எங்களுக்கு டேமேஜ் பண்றாங்க. இருக்கிற மெஷினரிஸை வச்சு, ஏஜென்சிஸை வச்சு எதிர்கட்சிகள் ஆள்ற மாநிலம்.
இல்ல இப்ப இந்த குற்றச்சாட்டை தான் ஒவ்வொரு முறை பாஜகவினுடைய தேர்தல் வெற்றியின் போதும் congress உட்பட நீங்க எல்லாருமே வைக்கிறீங்க.
அதைத்தான் சார் நானும் சொல்றேன்.
இல்ல அப்ப இப்ப இந்த இல்ல அப்ப அந்த சிஸ்டத்தை நீங்க மாத்தாம என்ன பண்ணுவீங்க?
இது அது இருக்கிறதுனால யார் மாத்துறது?
இப்ப அடுத்த மக்களவை தேர்தலும் இதான் நடக்க போகுது.
அதுதான் நடக்க போகுது.
அப்ப bjp தான் இந்தியா தொடர்ந்து ஆளுங்கிறீங்க.
வேற என்ன பண்றது சொல்லுங்க, வேற என்ன என்ன சொல்றீங்க, என்ன சொல்ல வர்றீங்க நீங்க? இதே பண்ணிக்கிட்டு இருந்தா இதே தான் நடக்கிறாங்க.
இல்ல அப்ப ம் ம்
தேர்தல் ஆணையத்தினுடைய போக்கு, அதாவது தேர்தல் ஆணையம் தான் மக்கள் நம்பிக்கை இல்லாத ஒரு ஆணையமா மாறிடுச்சு.
ம்
தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை என்ன? மக்கள்கிட்ட நம்பகத்தன்மையை ஏற்படுத்துறதும் சரியா நடத்துறதும் தானே. இது அவங்க செய்யலையே.
அப்ப நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு வழக்கு தொடுக்கணும் இந்தியா கூட்டணி.
அது வழ சார் கோர்ட்டுக்கு போய் நாங்க எதை சார் பண்றோம்? எல்லாத்துக்குமே கோர்ட் கோர்ட்டு தான் இல்லை சார் அதுக்கு.
அதாவது இவிஎம் இவிஎம் மிஷின்ல ஃப்ராடு நடக்குதுங்கிறீங்க, அதற்கான ஆல்டர்னேட்டிவ் கூட இந்தியா கூட்டணி பண்ணல சார்.
ஆமா சார், பண்ணலைங்கிற
போன எலெக்ஷனுக்கு முன்பு இருந்தே நீங்க வழக்கோ சட்ட ரீதியா புலம்பு நீங்க விமர்சனம் பண்ணீங்க, குற்றச்சாட்டு வச்சீங்களே ஒழிய வழக்கு வந்து இந்தியா கூட்டணியா போட்டுச்சு.
இல்ல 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 வழக்கெல்லாம்
நல்லா பாருங்க.
இந்தியாக்குள்ள அவங்கவுங்களும் இண்டிவிஜுவல் நாங்களும் போ இது பண்ணோம், நாங்கள் கொண்டு போய் சட்டசபையிலே அதை செஞ்சு காட்டினோம், கொண்டு போய் தேர்தல் ஆணையத்தில் கொண்டு போய் அதை கொடுத்தோம், என்ன எல்லாம் பண்ணது தான். என்ன அதாவது ஒரு ஏன்னா நீதிமன்றம் போனால் தான் வாசி நிறைய பாருங்க, பா நிறைய பேர் பார்க்குறீங்க, தேர்தலில் நிற்கிறாங்க, மார்க் வழக்கு தொடுக்க போகிறாங்க, அவங்க வழக்கு தொடுத்து அடுத்த தேர்தலே வந்துடுது. அந்த தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி அந்த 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 இது அது போட்டதனுடைய அர்த்தமே இல்லாமல் போயிடுது. அப்போ இந்த மாதிரிலாம் சூழல் இருக்கும்போது இது என்ன என்ன பண்ணுறதுன்னு இப்போ தெரியல எங்களுக்கு ஆக்சுவலாகவே.
நம்ம வந்து என்னடா இது இந்த மாதிரி அடாவடி பண்ணும்போது கையில் அதிகாரம் இருக்குங்கிற அதிகார திமிரில் அவங்க அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக அதுதான் நான் சொல்கிறேன். நான் வந்து இப்போ வந்து நாங்கள் இந்த இப்போ ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு நான் ஒத்துக்கிறேன். என்ன சில அதிருப்திகளும் அங்கங்கே இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் அதுக்கு தான் நாங்கள் சொன்னோம், எழுபதுக்கு அறுபத்தேழு வந்தோம், எழுபதுக்கு அறுபத்தி ரெண்டு வந்தோம். நாங்கள் அதுக்காக தான் ஒரு ஐம்பத்தாறுக்காவது வந்துருவோங்கிறத நாங்கள் கணக்கு போட்டோம். ஆனால் இவங்க இவங்களுடைய செயல்பாடுகள், இவங்களுடைய அடாவடிகள்
இல்ல, இப்ப தேர்தல் பரப்புரையிலேயே modi வெர்சஸ் கெஜ்ரிவால் வெர்சஸ் rahulங்கிற அந்த ஒரு பிரச்சனை போச்சுல, அங்கேயே நீங்க தோத்துட்டீங்கன்னு எல்லாரும் சொன்னாங்க.
எப்படி போக முடியும்ப்பா? நீங்கள் பெருமையாக எடுத்துக்கணும்.
ஆ.
அது ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டு, அடுத்த ஒரு congress பெருங்கட்சி, அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு கேண்டிடேட் இல்லை லோக்கல்ல போடுறதுக்கு. கெஜ்ரிவாலுக்கு முதலமைச்சர் யாருன்னு சொல்லவே ரெண்டு கட்சியாலும் முடியல.
இல்ல, இப்ப இந்த யமுனா ரிவர் அதுல விஷம் கலந்துருக்கு, அமோனியா கலந்துருக்கு, இதுலயே கெஜ்ரிவால் வந்து எடுபடலையே, rahul modi ரெண்டு பேரும் சேர்ந்துல உங்களை அக்யூஸ் பண்ணாங்க.
நான் தான் சொல்றேன் சார், இந்தியாவுக்கு congress வந்து பண்ண வேண்டிய வே- வேலை இது இல்லை. congress வந்து உண்மையிலேயே வந்து இந்தியா கூட்டணியில் ஏன் போய் சேரணும்? நாங்களும் என்னத்துக்காக சேரணும்?
நீங்க எங்க இந்தியா கூட்டணியில இருக்கீங்க?
ஏன் நாங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கிறோம்.
எங்க இருக்கீங்க இந்தியா கூட்டணி?
ஏங்க இது வந்து இப்போ இல்லைங்க, நாங்கள் எப்பவுமே தனியாக தாங்க இருக்கிறோம். தனியாக தானங்க கட்சியா இது இந்தியா முதல்ல எனக்கு
இல்ல, அது இந்தியா கூட்டணினா என்ன எனக்கு தயவு செய்து புரியவே இல்லை. எந்த எந்த சார் எந்த மாநில தேர்தல இந்தியா கூட்டணி சேர்ந்து நின்று இருக்கு?
சார் மாநில தேர்தல் சார் ஆரம்பிச்சது நோக்கத்தை புரிஞ்சுக்க.
அகிலேஷோட சேர்ந்து நிக்கிறீங்களா? ஆம் ஆத்மியோட சேர்ந்தீங்களா?
ஏன் நீங்க கேட்கறது தப்பு சார்.
congress ஓட சேர்றீங்களா?
நீங்க மாநில கட்சி மாநில தேர்தலுக்காக உருவாக்கப்பட்டது இல்லை இந்தியா கூட்டணி. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அந்தந்த மாநிலத்துக்கு இது கார்பரேஷன் எலெக்ஷன் வேற, மாநில தேர்தல் வேற. இது modi நாங்க வந்து congress ஐ தோக்கடிச்சு தான் வந்தோம், congress ஐ வீழ்த்தி தான் வந்தோம். அப்படி இருக்கும்போது நாங்க congress ஓட சேரணுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லை. ஆக்சுவலா என்னத்துக்காக சரி அதெல்லாம் விட்டு கொடுத்து சரி கட்சி முக்கியமா நாடு முக்கியமான்னு கருதுனதுல நாடு தான் முக்கியம். ஏன்னா modi யை வீழ்த்துறது முக்கியம். ஊழலை ஒழிக்கணும் தான் நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஊழலை விட ஆபத்தானவராக இருக்கிறாரு modi. அப்போ modi யை வீழ்த்தணும்னு சொன்னா இருக்க எங்க அந்த அளவுக்கு நாங்கள் ஸ்ட்ரென்த் இல்லை. நாங்கள் இந்தியா அளவுக்கு அந்த அளவுக்கு வியாபிச்சு வரல, வளர்ச்சி இல்லை. ஏதோ ஒரு சில மாநிலங்கள்ல வர்றோம், எல்லா ஊர்லயும் இருக்கிறோம்.
இல்ல, இப்ப உங்களுடைய எதிர்ப்புங்கிறது இல்ல இல்ல இந்தியா கூட்டணியில தான் சொல்றேன்.
அது இந்தியா கூட்டணி பத்தி சொல்றேன் நான். இந்தியா
இப்ப ஆம் ஆத்மியினுடைய congress எதிர்ப்புங்கிறது பாஜக வளர்ச்சிக்கு உதவுது, ஒத்துக்கிறீங்களா?
அது அது அதையே சார் நான் நான் அது வேற சார்.
இல்ல, நீ கருத்து ஐடியாலஜிலாம் பேசாதீங்க. உங்களுடைய congress எதிர்ப்பு bjp வளர்ச்சிக்கு உதவுது, கரெக்டா?
சார் அது அவங்களும் யோசிக்கணும்ல. ஏன் யோசிக்கல?
யார் யோசிக்கணும்?
கா ஹரியானால நாங்கள் போய் நிற்கிறோம் போன தேர்தலில். போன தேர்தலில் ஹரியானால நாங்கள் ஏற்கனவே டெல்லியில் இருக்கிறதுனால பக்கத்துல தான் ஹரியானா, குர்காவ்ன்லேருந்து ஸ்டார்ட் ஆயிருது. அங்கே எங்களுக்கு எங்கே பலம் இருக்குது, எல்லாமே அங்கே இருக்குங்கிறதுனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், இந்தியா கூட்டணி தேர்தலில் பாராளுமன்றத்தில் நின்று அங்கே ஒரே ஒரு சீட்டு தான் கொடுக்குறாங்க. சரி பரவாயில்ல, ஏன்னா நம்ம வந்து நோக்கம் வந்து modi யை வீழ்த்துறதா, ஒரு சீட்டு கொடுத்தாலும் பரவாயில்லன்னு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறோம். அடுத்து சட்டசபை தேர்தல் வருது. அப்போ சொல்கிறோம் தொண்ணூறு சீட்டு இருக்குங்க, ஒரு பத்து சீட்டு கொடுக்குன்னு கேட்குறோம். அப்பவும் என்ன பண்ணுறீங்க, பத்தெல்லாம் முடியாது அஞ்சு வச்சுக்கங்கிறீங்க. அப்போ இது இது எதை காட்டுது? அப்போ தான் நாங்கள் முடிவு பண்ணுறோம். ஏன்னா ஒரு அஞ்சு சீட்டு கேட்டால் கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க நீங்கள். ஏன் இந்த இந்த போக்கு? இன்னைக்கு ஹரியானாவை லூஸ் பண்ணுறதுக்கு காரணம் யாரு? அவங்க தானே. அப்போ டெல்லியில் வந்து போனதில் நாங்கள் வந்து இவ்வளவும் விட்டுட்டு பத்தொம்போதுல நாங்கள் வந்து நாங்களே போகிறோம். பத்தொம்போதுல இந்த சஞ்சய் சிங் தலைமையில போய் congress ஐ மீட் பண்றோம். மீட் பண்ணி modi யை வீழ்த்தணும்னா நம்ம ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லி போனதுல எங்களை அவங்க ஏற்றுக்கல. நீங்களாம் ஒரு கட்சியாங்கிற மாதிரி எங்களை வந்து இது பண்ணாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இந்த இப்போ நடந்த சமீபத்தில் நடந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி ஃபார்ம் ஆகுது, எல்லாருமே அந்த அப்ரோச் பண்றாங்க, நம்ம சேர்ந்து செய்யணுங்கிறப்ப அதை நாங்கள் அக்செப்ட் பண்ணிட்டு அதில் ஜாயின் பண்றோம். அப்பவும் என்ன சொல்றாங்க, இவங்க சேர மாட்டாங்க, சேர்ந்தா இருக்க மாட்டாங்க, இப்படிங்கிறதெல்லாம் நிறைய அந்த இதில் இதெல்லாம் மீறி நாங்கள் வந்து அதில் நின்று அந்த தேர்தலில் நாங்கள் வந்து இந்தியா கூட்டணிக்கு டெல்லியில சேர்ந்தோம். பஞ்சாப்ல
இல்ல சார், அந்த இந்தியா கூட்டணியுடைய பர்பஸ் இதுவரை நிறைவேறவே இல்லையே. இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு தேர்தலுக்கு முன்னாடி நீங்க என்ன அலைன்ஸ் பண்றீங்க, உருவாக்குறீங்க, ஆன்டி bjp க்கு எதிராக இத்தனை பேர், இந்தியாவே பாஜகவுக்கு எதிராக இருக்குங்கிற ஒரு பிம்பத்தை தர்றீங்க.
சார் அதுதான் அது அது யார் வேலை சார்? சார் சார் இவ்வளவுதான் சார்
ஆனா ரிசல்ட்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் முகத்தை திருப்பிட்டு நிக்கிறீங்க.
இது சார். அந்த தேர்தலுக்கு நின்னுட்டோம், நின்னோமா இல்லையா? எல்லாருமே நின்னாங்களா இல்லையா? நின்னதுனால தானே சார் அவங்க பலம் குறைஞ்சது bjp. நின்னதுனால தானே சார் அந்த கூட்டணி ஒழுங்கா வச்சிருந்ததுனால தானே சார் rahul காந்தியால ஒரு எதிர்கட்சி தலைவராக அது ஆக முடியுது.
சரி, அடுத்தடுத்த மாநில தேர்தலையும் அது இருக்கும் பட்சத்துல தொடர்ச்சியா நீங்க வீழ்த்த முடியல,
அது அது இல்லைங்கிற, அதுதான் இல்லைங்கிற, அது அதை ஏற்படுத்த வேண்டியது யாருன்னு கேட்கிறேன்.
congress தான் பண்ணணுங்கிறீங்க.
அவங்க தானே பெரிய கட்சின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க.
பாஜக வெற்றிக்கு இப்ப காரணம் கெஜ்ரிவாலா rahul ஆ?
rahul தான் சார், rahul தான். ஏன்னா அவங்க வந்து அவங்க அவங்க இதெல்லாம் இதெல்லாம் புரிஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணி போயிருந்தாங்கன்னா நிச்சயமா நாங்க ஏன் நாங்கள் தான் ஒன்றா தானே இருந்தோம். நாங்கள் சேராதவங்களா இருந்தால் போன தேர்தலில் சேர்ந்துடக்கூடாதுல்ல, அப்போ சேர்ந்தோம் இல்லை, அப்போ எங்களை நீங்கள் கரெக்டாக ப பயன்படுத்திக்கணுமா இல்லையா? அப்போ நாங்கள் என்ன சொல்றோம், அந்த இதை விட்டுட்டீங்க, விட்டுட்டு இப்போ ஹரியானாவிலே விட்டுட்டீங்க. நீங்கள் congress ஆட்சியில் இருக்க வேண்டிய இடம் அது, அதுவும் போயிருச்சு. இப்போ டெல்லியில் கோஆர்டினேட் பண்ணியிருந்தா வந்திருக்க முடியும். ஏன்னா முதல் தேர்தல் முதல் தேர்தலில் சேர்ந்தானே ஜெயிச்சதுக்கு அப்புறம் எட்டு இடம் வச்சுட்டு எங்களுக்கு சேர்த்தானே பண்ணீங்க. அப்போ உள்ள சூழல் போக முடியல. இப்போ அவங்க போயிருக்கலாம். இப்போ அவர் congress உடைய, ஏன்னா முதல்ல சொன்னாங்க congress ஆம் ஆத்மி குஜராத்தில் ஆம் ஆத்மிக்கு ஓட்டு போட்டால் bjp வந்துடும். இப்போ டெல்லி நிலைமை என்ன ஆயிடுச்சுன்னா congress உக்கு ஓட்டு போட்டால் bjp வந்துடுங்கிறதான் நிலைமை. அதை வந்து இப்போ அது அது அதை யோசிக்க வேண்டிய ஆள் யாரு
இல்ல, இப்ப ஆம் ஆத்மியினுடைய ஓட்டுகள் அனைத்தும் congress உக்கு வர வேண்டிய ஓட்டு தான், அப்படிதானே?
இருக்கலாம் சார்.
ம் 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 congress ஓட்டை பிரிச்சுட்டு bjp வந்துருச்சுங்கிறீங்க.
What is wrong? ஏன்னா இப்போ சார் எல்லா எல்லா ஆமாம் சார், தான் உண்மை. எல்லா சார் எல்லா ஊர்லேயும் வந்து அரசியல் கட்சிகளுக்கு ஓட்டு தான் சார் அங்கங்கே பிரிஞ்சுக்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கு. தமிழ்நாடு எடுத்துக்கிட்டாலும் அப்படிதான் பொதுவான ஓட்டுகள்ங்கிறது ஒரு நாமினலான ஓட்டு தான்.
இல்ல சார், இப்ப நீங்க சொல்ற விஷயங்கள்லாம் கரெக்ட். இப்ப நீங்க கணக்கு கண்ணுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா congress இருந்த இடத்தில் aam adhmi வந்துச்சு. அது இப்ப வந்து congress உக்கு வர வேண்டிய ஓட்டெல்லாம் aam adhmi வந்துருச்சு. அப்போ ஏதோ ஒரு வகையில் நேரடியா இல்லைனாலும் மறைமுகமா பாஜக ஜெயிக்கிறதுக்கு aam adhmi தானே காரணம்.
aam adhmi கிடையாதுங்கிற நீங்க திரும்ப திரும்ப இப்படி கொண்டு வர்றீங்க.
நீ
congress சார் நாங்க வந்து சார் நாங்க புதுசா இல்லையே சார், நாங்க ஏற்கனவே நாங்க நின்றுட்டு இருக்கிறோம்ல, ஏற்கனவே நாங்க ஆட்சி அப்படி அமைச்சிட்டு இருக்கிறோமே. congress வச்சு என்ன அமைச்சோம்? congress வேணும்னா செஞ்சு இப்போ ஏன்னு கேட்டால் எங்களுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, சில இஷ்யூஸ் எல்லாம் எங்களை வந்து டேமேஜ் பண்ணியிருக்கிறாங்க. எங்களை காலி பண்ணுறதுக்கான முயற்சிகள், எங்களுடைய இமேஜை டவுன் பண்ணுறதுக்கான அத்தனை வேலைகளும் அவங்க வந்து கைது பண்ணது, ஊழல் பொய்யான குற்றச்சாட்டுகளை போட்டது, எல்லாம் பண்ணதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வரும்போது நான் என்ன சொல்கிறேன், congress வந்து கரெக்டாக எங்களை மெயின்டைன் பண்ணியிருந்தா, ஹரியானாலேருந்து மெயின்டைன் பண்ணியிருந்தா அந்த இது கண்டினியூட்டி ஆயிருக்கோங்கிறேன் நான். இப்போ திடீர்னு போய் அவங்க இது பண்ணும்போது அவங்க அந்த இது செட் ஆகலை. வேற வேற ஒரு ரீசனே கிடையாது.
ம்.
இது தோல்விக்கு எங்க தோல்விக்கு bjp தான் காரணம். congress கொடுக்குறது ரெண்டாவது தான் சொல்லுவேன். ஏன்னா இவங்க வந்து தவறாக எல்லாரையுமே மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது சிபிஐலேருந்து அமலாக்கத்துறையிலேருந்து அத்தனையும் தேர்தல் ஆணையம் வரைக்கும் மிஸ்யூஸ் பண்ணதுனால, தவறாக பயன்படுத்தினதுனால தான் தவறான துஷ்பிரயோகங்களை வந்து எங்கள் கட்சிகள் அரசியல் கட்சிகளை திணிச்ச காரணத்தால இவங்களுக்கு வந்து வேற வழி தெரியல சார். அவங்க என்ன பண்றாங்க, அதை டேமேஜ் பண்ணணுங்கிறது அவங்க பிளான், அது அவங்க ஸ்ட்ராட்டஜியில் அது ஒன்று. அதை பண்ணுனாங்க. அதில் வந்து அதுலேயும் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம்னு தான் சொல்றோம்.
ம்.
அது நாங்கள் எப்போ நாங்கள் அதாவது கைது பண்ணாதான் குற்ற கைது பண்ணோன்னு குற்றவாளி ஆகிட மாட்டாங்க. தீர்ப்பு வரணும், தீர்ப்பு வர்ற வரைக்கும்
இல்ல, இப்ப நீங்க ஒன்னா இருந்த அண்ணா ஹசாரே போன்றவர்கள்லாம் உங்களை இப்ப விமர்சிக்கிற இடத்துல இருக்கிறாங்க.
அதாவது அது அவங்க பாஜக காரங்க தான் அவங்கெல்லாம்.
அவங்க எல்லாம் பாஜக ஆதரவு நிலையில தானே இருக்காங்க.
ஆரம்ப காலத்துல இது வந்து இந்தியா அகேன்ஸ்ட் கரப்ஷன் ஒன்று உருவாகிறப்ப எல்லாம் எல்லாம் இணைஞ்சுது.
அது bjp தான் உருவாரு. அண்ணா ஹசாரே பாஜக தான்.
ஆமா, அப்படிதான். வேற அவருடைய பேச்சுக்கள்லாம் அப்படியே தான் இருக்குது சார்.
சரி, அண்ணா ஹசாரே தானே நீங்க வந்தீங்க.
அப்படி கிடையாது சார். அண்ணா ஹசாரே பத்தி முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். அண்ணா ஹசாரேங்கிறவரு அவர் உருவாக்குனது இல்லை இந்தியா அகேன்ஸ்ட் கரப்ஷன்.
சரி,
அவங்க எல்லாருமே அரவிந்த் கெஜ்ரிவால்ல இருந்து எல்லாருமே ஒரு இணைஞ்சு உருவாக்கப்பட்டது ஒரு அமைப்பு, கூட்டமைப்பு இந்தியா அகேன்ஸ்டாக உருவாக்கப்பட்டது. அப்போ ஜன் லோக்பால்ங்கிற ஒரு இஷ்யூ இஷ்யூவை இது கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்துட்டு அதை வரைய வரையறை கொண்டு வந்து வர்றாங்க. வந்துட்டு அப்போ வந்து இவங்க வந்து அப்துல் கலாம் அவர்களை போய் அணுகுறாங்க, யாராவது ஃப்ரண்ட் ஃபேஸ் வரணும்னு சொல்லி. அவர் எனக்கு முடியாது, ஒரு ராலிகன் சிட்டியில் ஒரு பெரியவர் இருக்கிறாரு, நீங்கள் போய் பாருங்கன்னு சொன்னது அவர் தான். அங்கே போய் பார்த்ததுக்கு அப்புறம் அவரை வந்து கூப்பிடுறாங்க, நீங்கள் முன்னின்று நடத்துங்க அப்படின்னு கொண்டு வரப்பட்ட தலைவர் தான் அவர். எவால்வானவர் இல்லை. அது எப்படி கொண்டு வந்தாங்களோ வந்து வந்த மாதிரி போயிட்டாரு அவர்.
இல்ல இவர் தானே கெஜ்ரிவாலோட குரு, அவர் தானே?
குருவெல்லாம் கிடையாது சார், கொண்டு வந்தவருங்கிற அப்புறம் குருங்கிறீங்க. அந்த நேரம் அந்த நேரத்தில் இது கொண்டு போறதுக்கான ஒரு ஒரு வாகனமா அவரை பயன்படுத்திக்கிட்டாங்க பயன்படுத்திட்டாங்க அது கண்டினியூ ஆகிட்டே வந்துச்சு. அவர் வந்து அப்போலேருந்தே அந்த இதுலேருந்து அவர் அப்போ வந்து அரசியலுக்கு வரக்கூடாதுங்கிறார். இவர் யார் அரசியலுக்கு எங்களை வரக்கூடாதுன்னு சொல்றது? மக்கள் விரும்பினா அது யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம் சார். சுதந்திரம் எல்லாருக்கும் சேர்த்து வாங்கியிருக்குது. இது அரவிந்த் கெஜ்ரிவால் க இதுக்கு ஊழல் அரசியல் முள்ள முள்ளால தான் எடுக்க முடியும். அப்போ அரசியல் கட்சியால் பிரிந்ததுனால தான் எங்களுக்கு இவ்வளவு பண்ண முடிஞ்சுது. இன்னைக்கு நிற்க முடிஞ்சு ஒரு தேசிய கட்சி அளவுக்கு அந்தஸ்தை பெற முடிஞ்சுது. அப்போ அரசியல் வேணான்னு சொல்றது இவர் யாரு? ஆக இது என்ன நினைச்சாங்க, bjp அவருக்கு எல்லாருக்கும் பேக் பண்ணி அன்னைக்குள்ள காலகட்டத்தில் congress இறக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து இந்த வாகனத்தை வந்து பயன்படுத்திட்டாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன பண்ணாரு, இதையே நம்ம பண்ணணும், இந்த இதை நம்மளே நம்மளே இறங்கலாமேன்னு சொல்லி தான் அது இறங்குனது. இறங்குனது கபில் சிபல்லேருந்து எல்லாரும் சொன்னார், ரோட்ல வந்து இறங்கி பாருங்க, அரசியல் பண்ணி பாருங்க அப்படின்னு எல்லாரையும் அரவிந்த் கெஜ்ரிவால்
இல்ல இல்ல அறிவி நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். அண்ணா ஹசாரே பாஜக ஆதரவாளர்னு congress ல இருந்து கம்யூனிஸ்டுகள்லாம் சொல்லும் போது கெஜ்ரிவால் அண்ணா ஹசாரே பக்கம் தான் இருந்தார். கெஜ்ரிவால், கிரண்பேடி இவங்கெல்லாம் அண்ணா ஹசாரே பக்கம் தானே இருந்தாங்க.
சார் சார் அப்போ அது சார் அன்னைக்கு வந்து congress அன்னைக்கு congress இறக்க வேண்டிய ஒரு கட்டாயம் சார்.
இன்னைக்கு அவங்க எல்லாருமே பாஜக பக்கம் இருக்கும் போது தானே கெஜ்ரிவால் மீது சந்தேகம் வருது.
அப்போ எல்லாருக்குமே எங்க கொண்டு வந்தோம்?
இறக்கிட்டு பாஜக கொண்டு வர வேண்டியது
நாங்கெல்லாம் வந்தோம். எங்க கொண்டு வந்தோம்? நாங்க பாஜக கொண்டு வரலையே. தப்பான தகவலான தகவல் தகவல்ல சொல்றீங்க. பாஜக பாஜக என்ன நினைச்சுக்கிட்டா, அரவிந்த் கெஜ்ரிவாலை வச்சு congress ஐ காலி பண்ணலாம்னு அந்த ஆள் அவங்க பிளான் போட்டது. அரவிந்த் கெஜ்ரிவால் தெளிவா இருந்துட்டாரு. காரணம் பண்ணாலும் இவங்க congress ஐ விட இப்ப நாங்க யார் அதிகமா இருக்கிறோம்? congress இல்ல இந்தியா அலையன்ஸ் சேர்ந்தவங்க நாங்க.
இல்ல, அதிகமா நீங்க பாஜகவை எதிர்க்கிறீங்க, ஆனா congress க்கு வர வேண்டிய ஓட்டை தானே பிரிக்கிறீங்க, பாஜக ஓட்டை நீங்க பிரிக்கல.
congress ஓட்டை தான் சார் பிரிச்சிருக்கிறோம், வர வேண்டிய ஓட்டு இல்லை. அது என்ன இருக்குது இதுல? ஒவ்வொருத்தவங்களுக்கும் வர இருக்கிற ஓட்டு அரசியல்ல வந்து மாறக்கூடியதானே. ஓட்டுன்னா நான் பேங்க்ல போட்டு வைக்கிறதா? ஓட் பேங்க்னு சொல்றதுலாம் தப்பு, தவறான கருத்து. அரசியல் வந்து தேர்தலுங்கிறது அந்தந்த நேரத்துல மாறக்கூடியது.
இல்ல இப்ப அதனாலதான் அதனாலதான் கெஜ்ரிவால் கெஜ்ரிவால் கருத்தியல் அடிப்படையிலுமே ஒரு சாப்ட் சங்கித்தனம் இருக்கு அவர்கிட்ட, ஒரு சங் பரிவார், அதாவது ஒரு rahul காந்தி அளவுக்கு அவர் தீவிரமா இந்துத்துவாவை எதிர்ப்பதில்லை.
அது congress ஓட்டு சார் அப்படிலாம் கிடையாது சார். அது சார் நான் என்ன சொல்றேன் நான் என்ன சொல்றேன் சார், அது இருக்கும் தான் எல்லாம் சார்.
இல்ல அந்த விமர்சனம் இருக்கு, நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா? rahul காந்தி இந்துத்துவாவை எதிர்க்கிற அளவுக்கு கெஜ்ரிவால் எதிர்க்கிறாரா?
சார் சார் அவரும் போய் மாலையெல்லாம் இதெல்லாம் போட்டுக்கிட்டாரு, எல்லாம் பண்றாரு. அதே மாதிரி அரசியல் பண்றது எல்லாரும் பண்றாங்க. கெஜ்ரிவால் என்ன, அவங்க அவர் வணங்கக்கூடியவர் இந்து எதுக்கணும்னு என்ன இருக்குது அவருக்கு? அவர் அந்த இருக்கிறாரு, அந்த மதங்களை பின்பற்றுறாரு. அதுல என்ன தவறு என்ன இருக்குது? எல்லாரும் எத்தனை எல்லாரும் தான் இருப்பான் அதுல. அதுக்குன்னு சொன்னா கோயிலுக்கு போனாருன்னா அவரு இந்துத்துவா எதுக்கணும்னு என்னது? இப்ப வந்து அவர் எதுக்காம இருந்திருந்தா இன்னைக்கு சார் ஏன் rahul அப்படி ஒரு சார் இது ஒரு இவர்
இல்ல rahul ஓட ஒப்பிடும்போது கெஜ்ரிவால் வந்து இந்துத்துவ எதிர்ப்புல வீரியம் இல்லை. rahul அடிச்சு பேசுறாரு, சாவர்கர், கோட்ஸே எல்லாரையும் தூக்கி அடிச்சு பேசக்கூடிய தன்மை இருக்கு.
சார்
ஆனா பாஜக மாதிரியே கெஜ்ரிவாலும் அப்பப்ப இந்து கடவுள்கள் அதை மதத்தை கலந்து பேசுற தன்மை இருக்குங்கிறாங்க.
என்ன பண்றது சார்? யார் ஓட்டை உடைக்க வேண்டியிருக்குது? உங்களால் congress ஆல ஒரு bjp ஓட்டை உடைக்க முடியுதா? அதை வந்து என்ன செய்யணும்னா என்ன?
இல்ல அதைத்தான் congress சொல்றாங்க, சாஃப்ட் சங்கி இவங்க, இவங்க bjp பி டீம்.
அது நீங்க பேர் வச்சுங்க, எத்தனை வேணாலும் நீங்க பேர் எது வேணாலும் வச்சுங்க. எங்களுக்கு வந்து நாங்க வந்து bjp யை வீழ்த்தி ஆகணும். அதுக்கு
இல்லையே, congress ஐ தான் நீங்க வீழ்த்தி குழி தோண்டி புதைச்சிருக்கீங்க.
நாங்க புதைக்கல.
congress தான் கொஞ்சம் ஷீலா தீட்சித் இருந்த இடத்துல இன்னைக்கு congress க்கு முட்டை கொடுத்துருக்கீங்க, நீங்க கொடுத்துருக்கீங்க.
ஐயா அவங்க சார் அவங்க சூசைட், இது நாங்க பண்ணல, அவங்க சூசைட் பண்ணிக்கிறதுக்கு நாங்க பொறுப்பாக முடியுமா? congress வந்து பாருங்க, அவர் நடந்து போனாலும் தேர மாட்டேங்குது, முட்டி போட்டே போனாலும் தேர மாட்டேங்குது. யார் பொறுப்பு அதுக்கு? ஏன் அங்க டெல்லியில மட்டுமா நீங்க ஏங்க நீங்க டெல்லி டி
ஷீலா தீட்சித்தை நீங்க தான் சார் காலி பண்ணீங்க, ஷீலா தீட்சித்தை நீங்க தான் சார் காலி பண்ணீங்க, bjp காலி பண்ணல சார்.
யாரு நாங்க காலி ஏங்க அவங்க மூணு வருஷம் மூணு டேர்ம் இருந்துட்டு அவங்க தோத்து போயிருக்கிறாங்க. அவங்க வந்து இன்னொருத்தங்க வரும்போது ஒருத்தங்க பலகீனமானா இன்னொருத்தர் வரதானங்க செய்வாங்க. வரக்கூடாது நாங்க தோக்கடிச்சிட்டோம்னா என்னங்க அர்த்தம்? யாரு நாங்க என்ன கத்தியால குத்துறோம், எலெக்ஷன்ல நிக்கிறோம், நாங்க போராட்டம் பண்றோம், அவங்க போராடுறோம், போராடி அவங்களை வீழ்த்துறோம். ஜனநாயக முறைப்படி தானே வீழ்த்திருக்கிறோம். அது எப்படி நாங்க அவங்கள காலி பண்றோம்னு சொல்றது? ஜனநாயக முறைப்படி ஒரு தேர்தலில் நிற்கிறோம், அதுக்காக என்ன முயற்சிகள் எடுக்கிறோம், உழைக்கிறோம். எல்லாரும் எல்லா கட்சிகளும் அப்படி தானே. இந்த தேர்தலில் bjp தன்னால் சாம பேத தானம் தண்டம் அத்தனையும் பயன்படுத்தி அவங்க இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ வந்து அப்போ aam adhmi அந்த அதுக்கான யுக்திகளை நாங்கள் எடுத்தோம் வந்தோம். congress உங்களை வானான்னு சொல்லலையே, நீங்க எங்க தோக்குறீங்க? நாங்க என்னங்க பண்ண முடியும்? உங்களை பலப்படுத்திங்க. நீங்க வீக்கா இருந்தா இன்னொரு ஆள் வரதான் செய்வான், வரக்கூடாது. நீங்க தான் அவங்களை தோக்கடிச்சிட்டீங்க. ஏன் தோ தோக்கடிக்க தானே அரசியல்? ஒரு ஆள் தானே ஆட்சி பண்ண முடியும். ஏங்க இத்தனை கேண்டிடேட் எதுங்க நிக்கணும்?
சரி, இந்தியா கூட்டணி மாநில தேர்தலில் நிக்காதனுடைய விளைவு தான் இவ்வளவு பெரிய தோல்வியில நம்ம ச சந்திச்சுக்கிட்டு இருக்கோம்னு உங்க இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் தலைவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு பதில் சொல்லுங்க.
சார்? யார் சொன்ன ஃபேக்ட்னு ஒன்று இருக்கு சார். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், டெல்லியை பொறுத்தளவுக்கு இந்தியா கூட்டணி வேற. அதை நாங்க வந்து பார்லிமெண்ட் பார்லி பார் யாரு வேற என்ன செய்ய முடியும் சார்?
அப்ப தோல்வியை சந்திச்சுட்டே இருக்கலாம். அப்ப bjp தான் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்க முடிஞ்சோடனே ஓ நீங்க congress எல்லாம் சேர்ந்துக்கிட்டு சார் தேர்தல் ஆணையம், பண பிரயோகம், சிபிஐ, இடி இப்படி சொல்லிட்டே இருப்பீங்களா?
நான் அது சார் நான் நான் என்ன நான் நான் என்ன கேட்கிறேன், இது வந்து இந்தியா இது கெஜ்ரிவாலுக்கு மட்டும் கெஜ்ரிவால் மட்டும் பண்ணா முடியுமா?
அப்ப தேர்தலே வேணாமே
ஒரு congress இவ்வளவு பெரிய இந்த நாட்டாண்ட காங்கிரஸாலேயே முடியல, தனியா நின்று தனியா நின்று ஓட்டு வாங்கி வந்துட முடியுமா?
சார். நீங்க ஏன் சேர்ந்து நிக்கலன்னு தான் கேட்கறாங்க எல்லாரும்.
அப்படிங்கிற யாரு அவங்களுக்கு கேட்கலங்கிறேன், எங்களை ஏன் கேட்குறீங்க? நாங்க தான் ரெடியா தானே இருந்தோம். நான் தான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, நாங்க தாங்க சஞ்சய் சிங் அழைச்சிட்டு போய் அவர் அழைச்சி அவர் தலைமையில போய் நாங்க உங்களோட சேர்றோம்னு சொன்னவங்க நாங்கங்க. எங்களை ஏங்க குற்றம் சாட்டுறீங்க? நாங்க தாங்க ரெண்டாவது தேர்தலில் நாங்க இந்தியா கூட்டணி நாங்க வந்து நாங்க தாங்க சேர்ந்தோம். இப்போ வந்து என்னன்னு கேட்டா அதுக்கு எங்களை காலி பண்ணது ஹரியானால கொடுக்க முடியாது, எங்களை விரட்டினது நீங்க தானேங்க, congress தானேங்க. அப்படின்னா விரட்டும் போது இல்லை இல்லை நீங்க தான் காரணம்னா நான் என்ன பதில் சொல்றது? நான் நாங்க ரெடியா இருக்கிறோம் சார்.
இல்ல, குஜராத் குஜராத் குஜராத்ல aam adhmi காங்கிரஸும் சேர்ந்திருந்தா இன்னும் கொஞ்சம் வீரியத்தை காமிச்சிருக்கலாம்.
அதுக்கு சார் நாங்க இப்படி சார் நான் என்ன சொல்றேன், இப்படி நாங்க டெல்லியிலேயே நினைச்சிருந்தா உங்களுக்கு சேர்ந்தாதான் சேர்ந்தா தானா எப்படி நாங்க டெல்லியில வந்திருக்க முடியும்?
கோவால bjp நீங்க நீங்களும் congress சேர்ந்திருந்தா தோக்கடிச்சிருந்திருக்கலாம்.
ஏன் சார் ஒரு முடிவு துணிவா எடுத்தா தான் சார் முடியும். bjp வந்துருவான் வந்துருவான்னு சொல்லிட்டு யார் சார் அடுத்த மாற்று கட்சி உருவாக்குறீங்களா?
சரி, கடைசியில சார் நீங்க நீங்க அப்படி உருவாக்கி நீங்க ஜெயிச்சிருந்தா பரவாயில்லையே சார், bjp தானே சார் ஜெயிச்சிருக்கு.
மாற்று கட்சி உருவாக்குறீங்களா? அது வரும், என்ன பண்றது? அதுக்கு அடுத்தடுத்தது முயற்சிகள். இப்ப நாங்க இப்ப எங்களுக்கு ஒரு நல்ல வசதி சார். நாங்க தோத்ததை பத்தி நாங்க வருத்தப்படவே இல்லை சார். இப்ப நாங்க வந்து ரொம்ப ஃப்ரீயா இருக்கிறோம். இந்த ஆல் இண்டியா லெவல்ல நாங்க ஒரு பெரிய ஒரு பில்டப் தமிழ்நாடு இந்தியா பூரா நாங்கள் வந்து ரெடி பண்ண போறோம். இப்போ கெஜ்ரிவாலுடைய அடுத்த பணி அதான் தான் இருக்க போகுது. இந்தியா பூரா கட்சியை எப்படி பலப்படுத்துறது, அதுக்கான பணிகள் என்ன. எங்களுக்கு கூட நான் நினைக்கிறேன் டெல்லியை மட்டுமே பார்த்துட்டு இருந்தார், டெல்லிக்குள்ளே இருந்தார். bjp எங்களுக்கு வசதி பண்ணி கொடுத்துருக்குது. தோத்தது ஒரு பக்கம், அது நம்ம சங்கடங்கள் இருந்தாலும் கூட நான் என்ன சொல்றேன்னு சொன்னா அது வந்து அதுக்காக நம்ம வந்து
சரி, அடுத்த மக்களவை தேர்தலையா இந்தியா கூட்டணி சேருவீங்களா சார்? அகிலேஷ் யாதவ், aam adhmi எல்லாரும்.
நாங்க இல்லை நான் அதுக்காக இல்லை சார், நாங்களே ட்ரை பண்றோம் சார். ஏன் அப்போ அன்னைக்கு இந்தியா கூட்டணி நிலைமை என்னன்னு தெரியாது, congress நிலைமை அதுக்கப்புறம் இன்னும் மோ சார் இன்னும் மோசமா போயிட்டு இருந்தா என்ன சார் பண்ண முடியும்
ஏன்னா மாநில தேர்தல இல்ல இல்ல கெஜ்ரிவாலை எதிர்த்து rahul இப்படி பேசிட்டு, rahul ஐ எதிர்த்து கெஜ்ரிவாலை பேசிட்டு, யமுனை நதியில நீ விஷம் கலந்த, நீ தான் பண்ண, நீ இப்படிலாம் பேசுனதுக்கு அப்புறம் திருப்பி நீங்க வந்து நாங்க இதை சேர்ந்துக்கிறோங்கிறப்ப பொதுமக்கள் மத்தியில என்ன பேர் வரும்
சார்? நான் இன்னும் சொல்லலை, நான் சொல்லலையே சார். நான் நீங்க தான் சார் சொல்றீங்க திரும்ப இந்தியா கூட்டணியில். நான் தான் சொல்லிட்டேன்ல, நாங்க தனியா பலப்படுத்த போறோம்ட்டேன்.
சார்? மக்களவை தேர்தல் மக்களவை தேர்தலையும் தனியாக தான் நிக்க போறீங்களா?
எங்களுக்கே எங் நான் பலப்படுத்திட்டா நிற்க தானே வேணும். நீங்க பலப்படுத்திட்டா அன்னைக்குள்ள சூழல் தான் முடிவெடுக்க முடியும்.
தனியாக தான் நிக்க போறீங்க.
இன்னைக்கு நான் வந்து அது இன்னும் நாலு வருஷம் டைம் இருக்கு. இன்னைக்கு நம்ம அரசியல் வந்து முடி கழி முடி முடிவெடுக்கக்கூடிய விஷயம் இன்னைக்கு இல்லை. இப்போ நாங்கள் இன்னைக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னா தம் இந்தியா முழுக்கவும் எங்களுடைய கட்சியை பலப்படுத்துவதாங்கிற.
கண்டிப்பா உங்கள் கட்சியினுடைய தனித்துவம் என்ன, கட்சியினுடைய நோக்கம் என்ன, உங்கள் கட்சியின் மீது படர்ந்திருக்கக்கூடிய இந்துத்துவ சார்பு, bjp வளருவதற்கு இவர்கள்தான் காரணம், congress ஐ அழித்து விட்டார்கள், பாஜகவை வளர விட்டார்கள் போன்ற பல்வேறு விமர்சனங்களுக்கும் எல்லா எதிர்கேள்விகளுக்கும் ரொம்ப பொறுமையா, நிதானமா, விரிவா, தரவுகளுடன் உங்க கட்சியினுடைய நிலைப்பாடு என்னங்கிறத கட்சி க கருத்துக்கள்ல இருந்து நியாயப்படுத்தி ரொம்ப விரிவா எடுத்து வச்சிங்க. நன்றி.
நன்றி சார்.